Birthday, Captain! Happy birthday, Captain! Happy birthday, Captain! Happy birthday, Captain!
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், எங்கள் அன்பு தலைவர், இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க வறுமை ஒழிப்பு தினமாக, அனைவருக்கும் உதவும் ஒரு தினமாக அன்னதானங்களும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் கோவில்களில் பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் தலைமை கழகத்தில் இருந்து தொண்டர்கள் வரைக்கும் அனைவரும் இன்னைக்கு தலைவருடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக கேப்டன் அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது போல் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்கின்ற அவருடைய வழித்தடத்தை நாங்களும் தொடர்ந்து அவருடைய பிறந்த நாளை இதை வறுமை ஒழிப்பு தினமாக, மக்களுக்கான ஒரு தினமாக நாம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நேற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இதே தலைமை அலுவலகத்தில் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு தரப்பட்டது. எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு எப்போதும் தருவது போல் இப்பொழுது மதிய உணவு, காலை உணவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. எங்கள் நிர்வாகிகள் அங்கு சென்று குழந்தைகளுக்கு உணவு பரிமாறி கொண்டிருக்காங்க. இங்க உள்ள நான் வெஜிடேரியன் நாலாயிரம் பேருக்கும், வெளியே ஆஸ் யூஷுவல் வெஜிடேரியன் ஒரு ஆறாயிரம் பேருக்கும், பத்தாயிரம் பேருக்கு இன்னைக்கு தலைமை கழகத்துல அன்னதானம் நடக்குது. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எல்லா பட்டி தொட்டி எல்லாம் கேப்டனுடைய புகைப்படம் வைத்து பாடல்கள் ஒலித்து அன்னதானம், மறுபடியும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பாட புத்தகங்கள், பல்வேறு நலத்திட்ட ஒரு புடவை தர்றது, வேஷ்டி தர்றது, வீட்டுக்கு தேவையானது, இந்த மாதிரி பல்வேறு உதவிகளை இன்னைக்கு செய்து கொண்டிருக்காங்க. தேமுதிகவை சேர்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக சார்பு அணி நிர்வாகிகள் எல்லாருக்கும் கேப்டன் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இயன்றதை செய்வோம் இல்லாதவரை மிக சிறப்பாக கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்க எல்லாருக்கும் நான் எல்லா மீட்டிங்லேயும் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சொல்றது தான், உள்ளம் தேடி இல்லம் நாடி, அதே போல மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை இப்போ இலங்கை வாழ் தமிழர்களால் தலைவர் அவர்களுக்கு பரிசாக தரப்பட்டது. இன்றைக்கு இங்க நம்ம தலைமை அலுவலகத்தில் வச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க முதல் கட்ட பயணம் முடிஞ்சிருக்குங்க. இரண்டாம் கட்ட பயணம் வெகு விரைவில் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு அறிவிப்பு. ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாநாடு நடக்க இருக்கிறது.
இந்த மாநாடுல எல்லாரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேப்டன் சார்பாகவும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து கியூஆர் கோட். இந்த கியூஆர் கோட் நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கனாலே லொக்கேஷன், அட்ரஸ், எந்த இடத்துல மாநாடு நடக்குது அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு தெளிவாக டீட்டெயில்ஸ் வந்துடும். இது வந்து எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் இப்போ நாங்கள் தர இருக்கிறோம். எனவே இது வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜனவரி ஒன்பது மாநாடு கடலூரில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மக்கள் மக்கள் வந்து போற்றக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக அமைய போகிறது என்பது உங்களுக்கு சொல்றேன்.
இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மட்டும் இது கம்பேர் பண்ணி சொல்லுங்க.
ம் ம் சரி, இப்போ வந்துங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று தலைவர் இருந்தப்போ ஒரு மாநாடு நடத்தணும். அதுவும் ஜனவரி ஒன்பது மிகப்பெரிய வெற்றி மாநாடு. அதுக்கப்புறம் கேப்டன் எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதே மாதிரி தான் இந்த மாநாடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல இந்த மாநாடு நடக்கிறது. எனவே மக்களாலும் தெய்வத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாநாடாக அந்த வெற்றி மாநாடு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அச்சாரமாக, வெற்றிக்கான அச்சாரமாக நிச்சயம் அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நீங்க கேட்ட கேள்வி, முதல் கட்ட பயணம் மிக மிக வெற்றிகரமான பயணமாக அமைந்திருக்கிறது. போகும் இடமெல்லாம் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் மிகப்பெரிய அளவுல கேப்டனுடைய ரதத்தையும் வரவேற்று மிகப்பெரிய அளவுல ஒரு திருவிழா கோலமாக இருந்தது எல்லா தொகுதியிலும். காலை நேரத்துல பூத் கமிட்டி அமைப்பது, பிஎல் டூ எங்க கழக நிர்வாகிகளோட கலந்தாலோசனை என்று அடுத்த கட்ட கட்சி வளர்ச்சி, உறுப்பினர் சேர்க்கை, அடுத்த தேர்தலுக்கு தயாராக வேண்டியது, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை இப்பொழுதே தேர்ந்தெடுங்க. எல்லாருமே களத்துல வேகமாக பணியாற்ற வேண்டும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். கேப்டன் இல்லாமல் தேமுதிக சந்திக்க போகும் முதல் தேர்தல். எனவே அனைவருமே இந்த தேர்தலில மிக மிக உற்சாகமாக மிக மிக அர்ப்பணிப்போடு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் எப்பயுமே சொல்வார், நான் தலை குனிந்தாலும் என் தலை என் தொண்டனை தலை குனிய வைக்க மாட்டேன். இன்னைக்கு கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதப்போ கட்சி கொஞ்சம் தொய்வு நிலையில இருந்தது. எனக்கும் தலைவரை தவிர இந்த உலகத்துல எதுவும் முக்கியம் இல்லை. அதனால என்னோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அவர் எப்படியாவது காப்பாற்றணும். அதனால தான் உலகமெல்லாம் அவரை நான் ட்ரீட்மெண்ட் கூட்டு போனேன். இப்போ தலைவர் மறைஞ்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. மிகப்பெரிய பொறுப்பை, மிகப்பெரிய கடமையை எங்க கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரோட கனவுகளையும் பொன்னான திட்டங்களையும் அவர் எதுக்காக தேமுதிகவை ஆரம்பித்தாரோ அந்த அனைத்தையும் கொள்கைகளையும் லட்சியங்களும் வெல்வதே தேமுதிகவை சேர்ந்த எல்லாருடைய லட்சியமாக இருக்கிறது.
எனவே நிச்சயம் அவரோட பொன்னான திட்டங்களை மக்களை கொண்டு சேர வைப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அவர் மறைந்து இன்னைக்கு கட்சியை காப்பாத்திட்டு போயிட்டார். கேப்டன் மறைந்து இன்னைக்கு கட்சியை வாழ வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பழைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் கழகத்துக்குள்ள, தாய் கழகத்துக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்க. மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடாக, மிகப்பெரிய ஒரு எழுச்சி வெற்றியாக இருபத்தாறு அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், இது வரைக்கும் எத்தனை மாநில மாநாடு நம்ம நடத்திருக்கோம்? இது எத்தனாவது மாநாடு? எவ்வளவு பேர் வருவாங்க எதிர்பார்க்க?
எத்தனை மாநிலமும்? பத்து மாநில மாநாடு நம்ம நடத்தியாச்சுங்க. நிறைய ஊர்களில் நிறைய இடங்கள்ல பண்ணியாச்சு. உங்களுக்கே அது எல்லாமே தெரியும். இது வந்து பதினோராவது மாநாடாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து நாங்கள் கணக்கு வைக்கிறது கிடையாது. எத்தனையோ மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தேர்தல் நேரம், மக்களுக்காக மக்கள் பணி, எங்கள் தேமுதிக சார்பாக நடத்துகிற எல்லாமே மாநாடு மாதிரி தான். ஆனால் இந்த மாநாடு தேவை தலைவர் இல்லாமல் நடத்துறது. எனவே நிச்சயமாக மக்களால் வரவேற்கக்கூடிய ஒரு மாநாடாக ஆதரவோடு நிச்சயம் நாங்கள் வந்து செய்வோம். அப்போ வந்து இந்த மாநாடோட பேர் நான் சொல்கிறேங்க, மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ.
இது பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இதாக வச்சோம். அதில் வந்து ரெண்டாவது
இதே டைட்டில் தான் ஏற்கனவே நம்ம டூ தௌசண்ட் லெவனில் வச்சோம். அது வெற்றி மாநாடு அமைஞ்சு கேப்டன் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானார். இன்னைக்கு அதே டைட்டிலை மீண்டும் நாங்கள் கொண்டு வரோம், மக்கள் உரிமை மீட்பு மாநாடு.
டூ பாயிண்ட்
இது டூ பாயிண்ட் ஓ. அதே நேரத்தில் என்ன நான் சொல்றேன்னா, இன்றையிலிருந்தே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல இப்போ அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலுமே கூட்டணியோட போய் மக்களை சந்திக்கிறாங்க. தேமுதிக மட்டும் கூட்டணி இல்லாம தனியா போய் சந்திக்கிறாங்க. இது எதுவும் திட்டம் இருக்கா?
இல்லை, திட்டம் தான், தான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் கழக வளர்ச்சி, எங்கள் தொண்டர்கள் சந்திப்பு, மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை என்பதை நாங்கள் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஜனவரி மாநாடுக்கு முன்பாக நிச்சயமாக ஒரு தெளிவான முடிவு எடுக்கப்படும். அந்த மாநாட்டில் யாருடன் கூட்டணி என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். அவங்க ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க, இப்போ ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்காங்க. அந்த தேரை வடிவமைச்ச சபதியும் அதை கூட இருந்து தயாரித்தவர்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்க தான் அதுக்கான பூஜையை செய்தாங்க. இது வந்து எப்படி நான் சொல்றேன்னா, இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தலைவருக்கும் எந்த ஒரு அரசர்களுக்கும் மக்களால் வந்து ஒரு ரதத்தை பரிசா வழங்கினதா வரலாறே இல்லை. உலகம் முழுதும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஆனா கேப்டன் இலங்கை வாழ் தமிழர்கள் மீதும் நம் தமிழர்கள் மீதும் வைத்த அன்பின் காரணமாக, பற்றின் காரணமாக இலங்கை வாழ் மக்களால் வடிவமைக்கப்பட்டு இலங்கையிலிருந்து வந்த தேர் தான் கேப்டனுடைய ரத யாத்திரையாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று அந்த ரத யாத்திரை போது. இது வந்து சாதாரண ஒரு சரித்திரம் கிடையாது, மிகப்பெரிய வரலாறு. கேப்டன் மக்களை உண்மையில் நேசித்தார். கேப்டன் மக்களுக்கு உண்மையில் வந்து உதவி செய்தார். அந்த அன்பின் பிரதிபலிப்பா, அந்த அன்பின் வெளிப்பாடாக கேப்டனுக்கு ஒரு ரதம் பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிமிடத்தில் இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் அதை வடிவமைத்த சபதி அவர்களுக்கும் அந்த கூட இருந்து அதை வெற்றிகரமாக முடித்து தலைமை கழகத்துக்கு அனுப்பிய அனைவருக்கும் தேமுதிக சார்பாக எங்களுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது காலம் இருக்கும் வரை இங்க நம்ம தலைமை அலுவலகத்தில் இலங்கை தமிழர்களின் அடையாளமாக அந்த ரதம் இங்க தலைமை அலுவலகத்தில் வருகின்ற அனைவருக்கும் இங்க நம்ம வந்து வைக்க போறோம். யார் வேணாலும் எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம்.
மேடம், மக்கள் உரிமை மீட்பு மாநாடுன்னு வச்சிருக்கீங்க. இப்ப என்ன உரிமை பறி போயிருச்சு, அதை யாருக்கிட்ட இருந்து மீட்கிறதுக்காண்டி?
இல்லை, இது அதுக்கான விளக்கம் எல்லாமே உங்களுக்கு மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம அந்த டைட்டில் கொடுத்துருக்கோம். இப்போ எங்களுடைய இரண்டாம் கட்ட பயணம், மூணாம் கட்ட பயணம் இதெல்லாம் முடித்து நாங்கள் இறுதியாக கூட்டணி முடிவு செய்து அந்த மாநாட்டில் அந்த டைட்டிலுக்கான விளக்கத்தை உங்களுக்கு தெரிவிப்போம்.